இப்போ நம்ம கல்ச்சர்லேயும் நம்ம பண்ணுறது வந்து we do full day fast. அதாவது தண்ணி மட்டும் எடுத்துட்டு ஒரு one day in a week ஒரு மந்த்ல one day we do. So ஃபாஸ்டிங்க்கு பல பெனிஃபிட்ஸ் உண்டு. அது one of the common benefits வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்லி நம்ம சர்க்கரை அளவுகள் அந்த அன்னைக்கு குறைஞ்சிரும். அண்ட் மற்ற அவர் சொன்ன மாதிரி நம்ம உடம்புல இருந்து டாக்ஸின்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஃபாஸ்டிங். இது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன நம்ம உடம்புல நடக்கும்னா autophagy அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நம்ம உடம்புல நடக்கும். அதாவது நம்ம உடம்புக்கு வந்து சத்துக்கு ஃபுட் இல்லை, அந்த டைம்ல பாடி என்ன பண்ணும்னா it will start eating the bad cells. அதாவது நம்மகிட்ட இருக்கிற பேட் செல்ஸ், அதாவது கேன்சர் காசிங் செல்ஸோ மோசமான செல்ஸை ஃபர்ஸ்ட் டைஜஸ்ட் பண்ணி அதுலேருந்து எனர்ஜி எடுத்துக்கும். ஸோ இது வந்து ஒரு வே ஆஃப் ப்ரிவென்ஷன். ஃபாஸ்டிங் வந்து நம்ம எல்லா கல்ச்சர்லையும் இருக்கிற காரணம் வந்து இந்த ஆட்டோஃபேஜிங்கிற ஒரு விஷயம் நடக்கிறங்காட்டி நம்ம உடம்ப வந்து இது ஒரு ரிப்பேர் ப்ராசஸ். அதனால தான் நம்ம எல்லா கல்ச்சர்லையுமே we had it as a regular part. So அந்த autophagy நடக்கும்போது in fact there are study saying that ரெகுலராக ஃபாஸ்டிங் எடுக்கிறவங்களுக்கு கேன்சர் மாதிரி நோய்கள் வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த கேன்சர் செல்ஸை தான் ஃபர்ஸ்ட் நம்ம உடம்பு வந்து சாப்பிட்ரும் for energy during fasting. So different types of fasting, ஓமேடுன்னு சொல்லுவாங்க. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்லேயே வந்து ஒன் மீல் டேனா அது ஓமேடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் சாப்பிட்றது. அப்புறம் 3 days fasting, 5 days fasting, இந்த மாதிரி பல டைப்ஸ் ஆஃப் ஃபாஸ்டிங். அந்த ஃபாஸ்டிங் பீரியட்ல வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்க முடியும். நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க, 28 days 30 days fasting இருக்கிறவங்களும் இருக்காங்க. அமெரிக்காலெல்லாம் கிளினிக்ஸே இருக்கு, ஃபாஸ்டிங் கிளினிக்ஸ். நீங்கள் அந்த கிளினிக்ல போய் நீங்கள் அட்மிட் ஆயிட்டீங்கன்னா அவங்க வந்து ஒரு டாக்டர்ஸோட பார்வையிலேயே வந்து, because நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். ஸோ மருந்தும் நம்ம சாப்பிட்டு இருந்தா, இப்போ அவர் சொன்ன மாதிரி நீங்கள் மருந்தை எடுக்கக்கூடாது, ஏன்னா இல்லைன்னா நமக்கு சுகர் லோ ஆயிரும். நம்ம ஃபாஸ்டிங்ல வேற நம்ம மாவு சத்தே கொடுக்கல, அந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம என்ன மாதிரி ஃபுட் எடுக்கிறது. ஸோ you need ஒரு டாக்டர்ஸ் அட்வைஸோட ஃபாஸ்டிங் பண்றது வந்து ரொம்ப நல்லது. ஸோ ஒன்று வந்து இந்த ஆட்டோஃபேஜிங்கிறது, இன்னொன்று வந்து நம்ம மெயினாக சொல்றது வந்து இந்த க்ரோத் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த க்ரோத் ஹார்மோன்ங்கிறது வந்து ரொம்ப ஒரு வைட்டல் ஹார்மோன். இந்த ஹார்மோன் வந்து நம்ம உடம்ப வந்து யங்கா வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்றது. சின்ன வயசுல ஒரு 22 23 வயசு வரைக்கும் க்ரோத் ஹார்மோன் ஆட்டோமேட்டிக்காவே அதிகமா இருக்கும். ஒரு 25 வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த க்ரோத் ஹார்மோன் படிப்படியா குறைஞ்சிட்டே வரும். ஆனா ரெகுலரா எக்ஸசைஸ் பண்றவங்களும் ரெகுலரா ஃபாஸ்டிங் இருக்கிறவங்களுக்கும் இந்த க்ரோத் ஹார்மோன் அளவுகள் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த ஃபாஸ்டிங் வந்து will help, அதாவது it will also help you to look younger. அந்த லாங்குவிட்டிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து ஃபாஸ்டிங். அதுக்கு மெயின் ரீசன் வந்து இந்த க்ரோத் ஹார்மோன். ஸோ ஒரு 24 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கிறவங்களுக்கு இந்த க்ரோத் ஹார்மோன் லெவல்ஸ் நாங்கள் நிறைய டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்குறோம். அதோட அளவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். அது 48 ஹவர்ஸ் ஆகும்போது 24 ஹவர்ஸை விடவே க்ரோத் ஹார்மோன் லெவல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு 36 மணி நேரத்துக்கு மேலே ஃபாஸ்டிங் எடுக்கும்போது நமக்கு வந்து ஸ்டெம் செல்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். இந்த ஸ்டெம் செல்ஸுங்கிறது என்னன்னா, அதாவது அந்த பேசிக் செல், அந்த செல் வந்து என்ன செல்லாக வேணால் மாறலாம். ஸோ அந்த செல்ஸ் வந்து நமக்கு வந்து usually 3 to 4 times higher production எப்போ நடக்கும்னா, in the second day of ஃபாஸ்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம் செல் அளவுகள் அதிகமாகும். ஸோ இப்போ நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒரு நீ பெயின் ரொம்ப நாளாக இருக்குன்னா, அந்த ஸ்டெம் செல்ஸ் போய் அந்த இடத்துல உட்காந்து அது அந்த இடத்துக்கு தேவையான செல்லாக மாறிடும். ஸோ அதனால ஃபாஸ்டிங்க்கு மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் இருக்குது. காமனாக பார்த்தீங்கன்னா இந்த மூணு பெனிஃபிட்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஒன்று autophagy, நம்ம உடம்புக்கு தேவையில்லாத செல்ஸை ஆட்டோமேட்டிக்கலாக நம்ம பாடியே வந்து அதை டிஸ்ட்ராய் பண்ணுறது. ரெண்டாவது உங்கள் க்ரோத் ஹார்மோன் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், you look much younger, you feel much better. And third வந்து உங்கள் ஸ்டெம் செல் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது மூணுமே வந்து ரொம்ப வைட்டல் விஷயங்கள். So that is why I feel எல்லா ரிலிஜன்லையும் பார்த்தீங்கன்னா fasting was always a part of it. There's no religion which does not have fasting. So fasting's benefits வந்து is definitely good. And உங்களோட டாக்டரை கேட்டுட்டு பண்ணணும். ஏன்னா எல்லாருமே பல மருந்துகள் நம்ம சாப்பிட்டுருப்போம். ஸோ அந்த மருந்துகள் வந்து நம்மளை பாதிக்கக்கூடாது. முக்கால்வாசி மருந்துகள் வந்து நம்ம நார்மலாக சாப்பிட்றதுக்கு டைமுக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால நம்ம ஒரு மருத்துவரின் ஆலோசனைப்படி ஃபாஸ்டிங் பண்ணுறது வந்து is always advisable.